குற்றாலம் மெயின் அருவி குற்றாலநாதர் கோவில் சன்னதி பஜார்ல ஒரு பாம்பு ஒன்று கடைக்குள்ள பூந்துட்டு என்ன நடந்துன்னு பார்ப்போம் விரிவா. குற்றாலம் அருவிக்கு குளிக்க போற சுற்றுலா பயணிகளை ரொம்ப பயங்காட்டிக்கிட்டு இருந்தாப்புல. அங்கே ஒரு அல்வா கடைக்காரரு, அங்க போவாதீங்க இங்க போவாதீங்க. என்னடான்னு பார்த்தா திடீர்னு பக்கத்துல பாம்பு. என்ன பாம்புன்னு கேட்டா அதுவும் அவருக்கு தெரியல. கிட்ட யாரையுமே நெருங்க விட மாட்டேங்கிற அந்த பகுதியா போறவங்களையும் ஸோ தடுக்காரு. காரணம் என்ன, நல்லதுக்குன்னே நினைக்கலாம். ஸோ அந்த பாம்பு இருக்க பகுதியை வந்து சுற்றுலா பயணிகளுக்கு தெரியாது. அதனால அங்க போயிடக்கூடாதுன்னு அவர் ஒரு எச்சரிக்கையில அங்கே போக விடாம ஆக்கிக்கிட்டு இருந்தாரு. அது எதிர் ரோட்ல எதிர்கடையில இருந்து தான் கிராஸ் ஆகி அந்த சற்று ஓரமா வந்து அடங்கி இருந்தது. ரொம்ப நேரமா சுருண்டே இருந்தது. சில நேரங்கள்ல எல்லாத்துக்கும் தண்ணியை காட்டிட்டு அது அங்கேயே சுருண்டு இருக்க மாதிரி இருந்துகிட்டே இருந்தது. எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் தீயணைப்புத்துறை வரந்தண்டியும். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஒரு அரை மணி நேரத்துல பாம்பை காணும். எங்கடான்னு போய் பார்த்தா சுத்து மத்தி எங்கேயுமே போகல. சில பேர் அங்கே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அடுத்து பார்த்தா என்னன்னா, அது சற்று ஓரத்துல ஒரு சின்ன ஒரு ஓட்டை, 1 இன்ச்சு அகலத்துல பாம்பு இருக்கு, 3 இன்ச்சு அகலத்துல 6 அடி நீளம் இருக்கு. அந்த பாம்பு என்னன்னா அந்த 1 இன்ச்சு அகலத்துல அழகாவே அப்படியே அது வந்து உடம்ப நெளிச்சு கொடுத்து உள்ள போயிடுது. அதுக்கப்புறம் கடைக்காரங்களை கூப்பிட்டு அந்த பக்கத்து கடைக்காரெல்லாம் கால் பண்ணி கூப்பிட்டதுக்கு அப்புறம் அவர் சாவியை கொண்டு வந்து அந்த கடையெல்லாம் ஸோ திறந்து அந்த ஒவ்வொரு ஜாமானா ஒதுங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒதுங்க வச்சுக்கிட்டு இருக்கையிலே பார்த்தா பேட்டரி அடிச்சு பார்க்காங்க, அங்க எங்க டார்ச் லைட் அடிச்சு பார்க்காங்க, எங்கேயுமே தெரியல பாம்பு. கடைசியில பார்த்தா எங்க இருக்குன்னா அழகான ஒரு இடத்துல இருக்கு. ஜாக்கிரதையா என்னைக்குமே இருக்கணும். எந்த ஒரு இருட்டு பகுதியுமே பாம்புகளுக்கு அடைக்கலமான ஒரு பகுதி. எங்கன இருக்குன்னா இன்வெர்டர் பேட்டரிக்கு பக்கத்துல. அது எங்கன்னா அவங்க கல்லாப்பெட்டிக்கு கீழே இன்வெர்டர் பேட்டரி இருக்கு. அந்த பேட்டரி பக்கத்துல ஒரு இருள் சூழ்ந்த இடம் இருக்கு. அந்த பகுதியில் அந்த பாம்பு சுருண்டு உட்கார்ந்துருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க தீயணைப்பு வீரர்கள். அதை கண்டுபிடிச்ச கிளிப்பால பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிடிச்சு அதை கொண்டு வரவங்குள்ள அவங்க பட்ட பாடு படாத பாடுதான் பட்டிருக்காங்க. ஏன்னா அத்தனை ஜாமான்களையும் பெருக்கி வெளியே எடுத்து அதை கண்டுபிடிக்கவங்குள்ள அவங்களுக்கும் பெரிய கஷ்டம்தான் அது. பாருங்க, பாம்பை எடுக்கிறாங்க பாருங்க, எத்தனை நீளம் இருக்குன்னு. இது ஒரு வகையான விரிசு. இந்த விரிசு எப்படின்னா கருகருன்னு நாகப்பாம்பு, நல்ல பாம்பு, கருநாகம் போல இருக்கும். ஆனா பணம் எடுக்காது. படக்குன்னு பாஞ்சு கடிக்கக்கூடிய தன்மை உள்ளது. விஷம் உள்ள பாம்பு தான் இது. பாம்பை ஒரு வழியில பிடிச்சி அவங்க கவருக்குள்ள நிறைச்சிட்டாங்க. ஸோ இது வந்து வனத்துறை கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அவங்க கொண்டு போய் எங்கேயாச்சும் வனத்துக்குள்ள திறந்து விட்டுருவாங்க. இதுதான் இன்னைக்கு மெயின் அருவியில நடந்த சம்பவம்.